வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. காதல் பாட்டோ, சோக பாட்டோ, தத்துவ பாட்டோ, எந்த பாட்டா இருந்தாலும் வரிகளை கொட்டிக்கிட்டே வர்றப்ப இடையில சான்ஸ் கிடைச்சா தன் சொந்த அனுபவத்தையோ நாட்டு நடப்பையோ அரசியலை கூட கலந்து அடிச்சுடுவார் கண்ணதாசன். அப்ப அவரோட மூடு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி வார்த்தைகளை கொட்டி எழுதிடுவார். அப்படி சினிமா உலகத்துல அவர் எழுதின பாட்டுக்கு அதிகம். இப்படிப்பட்ட ஒரு பாட்டுல தான் முக்கியமான அரசியலை கலந்து எழுதியிருந்தார் கண்ணதாசன். அதுவும் ஒரு சாமி பாட்டுல, அதுவும் ஒரு அம்மனை பத்தி பாடுற பாட்டுல. பொதுவாக மற்ற கவிஞர்களா இருந்தா இதை தனி பாட்டாக தான் எழுதுவாங்க, சாமி பாட்டுல எல்லாம் எழுத மாட்டாங்க. கண்ணதாசன் தான் தைரியமா இதை செய்வார். கண்ணதாசன் எந்த படத்துல என்ன சாமி பாட்டுல எதுக்காக அதை எழுதினாரு அப்படிங்கிறத இதுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னால இந்த பாட்டுல அந்த அரசியல் வரிகளை ஏன் கலந்தாருன்னு சொல்றதுக்கு முன்னால அந்த அரசியல் விஷயத்தை கொஞ்சம் பார்க்கலாம். 1967ல தமிழ்நாட்டில் நடந்த சட்டசபை தேர்தலில் விருதுநகர்ல போட்டியிட்ட காமராஜர் தோத்துட்டார். 1200 வாக்கு வித்தியாசத்துல. 9 வருஷமா தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சார் காமராஜர். எத்தனை திட்டங்கள், எத்தனை வேலை வாய்ப்புகள், எத்தனை தொழில் வளர்ச்சிகள் அவரோட காலத்துல சிறப்பாக அமைஞ்சிருந்தது. ஒரு பைசா லஞ்சம் ஊழல் செய்யாத முதலமைச்சரா காமராஜர் தான் இருந்தார். இப்படிப்பட்ட தலைவரை தோற்கடிச்சது நியாயமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. தமிழ்நாட்டில் அரசியல்ல காமராஜரோட தோல்வியை யாராலையும் ஏத்துக்க முடியல. ஆனாலும் தோத்தாச்சு, என்ன பண்றது? அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் காத்திருக்க வேண்டியதுதான். மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சி வரணும், காமராஜர் மறுபடியும் முதல்வர் ஆகணுங்கிற விருப்பம் எல்லோருக்குமே இருந்துச்சு. அதை மனசுல வச்சுட்டு தான் கவியரசர் இந்த பாட்டுல அந்த வரிகளை சேர்த்தார். பட்டிக்காடா பட்டணமா படத்துல சிவாஜி பாடுற மாதிரி ஒரு பாட்டு, அம்பிகையே ஈஸ்வரியங்கிற பாட்டு. இது ஊர் திருவிழாவில் அம்பிகையை பத்தி சிவாஜி பாடுற மாதிரியான பாட்டு. இந்த பாட்டுல எப்படி அரசியலை சேர்க்க முடியும்? கவியரசரால முடியாததா? அம்பிகையே ஈஸ்வரியன் பாட்டுக்கான வரிகளை எழுதிக்கிட்டே வந்துட்டு இருந்தவர் பாட்டோட கடைசியில
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி, மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறின்னு இந்த வரிகளை கொண்டு முடிச்சுட்டார். இந்த வரிகள்ல சிவகாமிங்கிற பேரு காமராஜரோட தாயார் பெயராகும். அவங்களோட மகனான காமராஜர் மறுபடி முதல்வரா வரணும்னு இந்த மக்கள் அவரை ஜெயிக்க வைக்கணும்னு வரிகள் அமைச்சிருப்பார் கண்ணதாசன். சாமி பாட்டுல கூட எப்படி அழகா எந்த உறுத்தலும் இல்லாம ஒரு அரசியலை சொல்லியிருக்கார் பாருங்க கண்ணதாசன்.
இது கண்ணதாசனோட விருப்பமா இருந்தாலும் 1967 சட்டசபை தேர்தலில் காமராஜர் தோத்த பின்னால அவருக்கு தமிழ்நாட்டு முதல்வர் பதவியை வகிக்கணும்னு ஆசை இல்லைன்னு தான் சொல்லணும். 1971 மக்களவை தேர்தல் நடந்தப்ப நாகர்கோவில் தொகுதியில நின்று அதுல ஜெயிச்சு சாகர வரைக்கும் அந்த தொகுதி எம்பியா இருந்தாரு காமராஜர். அவருக்கு இருந்த மனவேதனை எல்லாம் காங்கிரஸ் ரெண்டா பிரிஞ்சதும் மிசா சட்டமும் அதை பலவந்தமா நடத்தின இந்திரா காந்தியோட நடவடிக்கைகளும் தான் அப்போ. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதும் நடக்காம இருந்திருந்தா காமராஜர் மறுபடியும் முதல்வராகி இருக்கலாம். பட்டிக்காடா பட்டணமா படத்துல வந்த அம்பிகையே ஈஸ்வரியே பாடலை சிவாஜி பாடுற மாதிரி இருந்ததால காமராஜரை பத்தி சொல்ல இதை விட பொருத்தமான வாய்ப்பு இருக்காதுன்னு நினைச்சுதான் இந்த அரசியல் நிகழ்வுகளை மையமா வச்சு கண்ணதாசன் எழுதியிருந்தார்னு சொல்லலாம்.